ஒசியா மூலமாக பெரிய காரியம் செய்யறான். அவன் சொல்றான், டேய் உனக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, தேவையில்லாத விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டு அவனுடைய வாழ்க்கையை இழந்து விடுகிறான். அப்படி இருந்தும் முன்னூத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னால முன் குறித்த தேவன் அல்லவா, இருபத்தி ஆறு வயசு இருக்கும் பொழுது வாலிபனாக ஜனங்களை எழுப்புதல்ல கொண்டு வந்தவன் முப்பத்தொன்பது வயசு இருக்கும் பொழுது செத்துறான். அவன் சாவும் பொழுது கிமு அறுநூத்தி ஒன்பது டேட். இதெல்லாம் வாசிச்சாதான் ஆண்டவர் எப்படி காரியங்களை செய்யறாருன்னு புரியும். மோகனன் இதை நான் வாசிக்கும் போது மிரண்டு போயிட்டேனே. சிக்ஸ் ஜீரோ நைன் பிசி யோசியா செத்துருக்கிறான். அப்பா அவனுக்கு முப்பத்தொன்பது வயசு. Six zero five B C Daniel, Shadrach, Meshach, Abednego எங்கே கொண்டு செல்லப்படுகிறார்கள்? பாபிலோனுக்கு அடிமையாக கொண்டு செல்லப்படுகிறார்கள். அவர்கள் கொண்டு செல்ல போகும்பொழுது அவர்களுக்கு பதினேழு வயது. அப்போ அறுநூத்தி ஒன்பதுல இவர்களுக்கு என்ன வயசு? பதிமூணு வயசு. யோசியாவுக்கு முப்பத்தொன்பது வயசு இருக்கும் பொழுது இந்த பிள்ளைங்களுக்கு என்ன வயசு? பதிமூணு வயசு. இருபத்தி ஆறு வயசுல எழுப்புதல் வந்துச்சுல, அந்த சமயத்துல தான் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல், எசேக்கியேல் எல்லாம் பிறந்திருக்கிறார்கள் என்று வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். யோசியா மூலமாக அவன் காலகட்டத்தில் மாத்திரம் எழுப்புதல் இல்லைங்க. அந்த எழுப்புதலின் சமயத்துல வித்திடும் பொழுது பதிமூணு வயது பசங்க போகிறார்கள். யோசியா சாவும் போது சண்டே ஸ்கூல்ல இருக்கக்கூடிய வயசு. ஆனால் ஆவியானவருடைய அசைவை உணர்ந்த பிள்ளைகள் அந்த எழுப்புதலின் மூலமாக காரியங்கள் வரும் பொழுது அவனுக்குள் இருந்த அந்த அக்னி பாபிலோனுக்கு சென்று எழுபது ஆண்டுகள் ஆனாலும் அந்த அக்னியை அணைக்க முடியல. எண்பது ஆண்டுகள் ஆனாலும் அந்த அக்னியை அணைக்க முடியல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த எழுப்புதல் காலகட்டத்தில் ஆண்டவர் சில சிறு பிள்ளைகளை எழுப்புகிறார். அப்பொழுது சபையில நம்ம என்ன கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம டைரக்டா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் சிலர் இருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் வருகின்ற தலைமுறைக்காக ஒரு சந்ததியை நமக்கே தெரியாமல் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அவர்கள் மூலமாக ஒரு தானியேல் எழும்பும் பொழுது இந்த தேசத்திற்காக ஜெபிக்க மன்றாட ஆண்டவர் அசைவு செய்கிறார். ஹல்லேலூயா. What a wonderful God, sir. நான் பிரமித்து போனேன். இருபத்தஞ்சு வயசு ஒருத்தன் சபையை சுத்திகரிப்பதற்காக செயல்படுறான். இருபத்தி ஆறு வயசு ஒருத்தன் அவனுடைய காலகட்டத்திலே எழும்புன பிள்ளைகள் பாபிலோனுடைய எவ்வளவுதான் பாவம் இருந்தாலும் அவர்களை என்ன பண்ண முடியல, அசைக்க முடியல. ஏன்னா கொடுத்த அஸ்திவாரம் எப்படி? அப்பேற்பட்ட அஸ்திவாரம். நீ நெருப்புல தூக்கி போட்டாலும் பரவாயில்லடா, என் ராஜாதி ராஜாவை நான் சேவிப்பேன். நீ எனக்கு பிரியாணி கொடுத்தாலும் சரி, தந்தூரி சிக்கன் கொடுத்தாலும் சரி, நாங்கள் எங்களை தீட்டுப்படுத்துவதில்லை. நான் யோசிக்கிறேன், பதினேழு வயசு பையன் காஞ்ச மாடு கம்பல விழுந்த மாதிரி அவர் புஃபே போட்ட உடனே அடைக்கலமே உமது அடிமை நானேன்னு போயிடுவான்னு பார்த்தா, பதினேழு வயசு பையன் வைராக்கியமா சொல்றான், புலி பசிச்சாலும் புல்ல தின்னாதையா, என் ஆண்டவர் எனக்குள்ள போட்ட அஸ்திவாரம் அப்படி, என் ஆண்டவர் எனக்குள்ள கொடுத்த வைராக்கியம் அப்படி. யோசியா சமயத்துல ஆண்டவர் எங்களுக்குள்ள ஆவியை ஊற்றி எனக்குள்ள இருப்பது ஒரு சாதாரண ஆள் அல்ல. நேபுகாத்நேச்சார் வந்தாலும் சரி, தாரியு வந்தாலும் சரி, கோரேஸ் வந்தாலும் சரி, நீ ஜெபம் பண்ண வானான்னு சொன்னாலும் பயந்து போகக்கூடிய ஜாதி நான் அல்ல. ஏனெனில் ஒசியாவுடைய எழுப்புதலிலே தொடப்பட்டவன் நான். கதவை திறந்து ஓப்பனா ஜெபம் பண்ணுவேன். மத்தவன் என்ன சொல்லியிருப்பான், கதவை ஏன் திறந்து ஜெபம் பண்ணணும், உன் அறைக்குள் போய் அறையை மூடி ஜெபம் பண்ணுன்னு ஜீசஸ் சொன்னாரு. ஏன் பிரதர் அவ்வளவு வைராக்கியமா இருக்கணும்? லூசுங்க அப்படிதான் பேசும். எண்பது வயசு ஆகுது, கர்த்தருடைய பாதத்துல போய் உபவாசத்தை விடல, ஜெபத்தை விடல. அஸ்திவாரம் எங்க? சண்டே ஸ்கூல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பக்கத்துல இருக்கிற பாஸ்டரை கேளு, உன் சர்ச்சில் நடத்துற சண்டே ஸ்கூலு பசங்க எப்படி இருக்கானுங்க? நான் எப்போதும் சொல்லுவேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. நீ எதை ஈன்று எடுத்திருக்கிறாயோ அதை பார்த்தால் நீ யார் என்று தெரிந்து கொள்ளலாம். நீ பெற்றெடுத்தது கழுகாக இருந்தால் நீ கழுகு. நீ பெற்றெடுத்தது காக்காவா இருந்தால் நீ காக்கா. நீ பெற்றெடுத்தது சிங்கமாக இருந்தால் நீ சிங்கம். நீ பெற்றெடுத்தது அசிங்கமாக இருந்தால், So I produce my kind. Josiah produced his kind. What are you producing, sir?